வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராய் நோக்குண்டாம் மேனி முழங்கால் பூ கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாசா தமக்கு.
எல்லாம் வல்ல விக்கினங்கள் நீக்குகின்ற விநாயகப் பெருமானுடைய தாமரை போன்ற பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றிக்கொண்டு ஆய கலைகள் அறுபத்து நான்கினையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே நின்று இருப்பளிங்கு வாராதிடர் படிக நிறமும் பவள செவ்வாயும் கடிகமிழ் போம் தாமரை போற் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரசமும் துதித்தால் போல் கல்லும் சொல்லாதோ கவி. வெள்ளை கலை உடுத்து வெள்ளை பணி பூண்டோ வெள்ளை கமலத்து வீற்றிருப்பாள் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடம்மை சரியாசனம் வைத்த தாய் கல்வியெல்லாம் அள்ளி பொழிகின்ற கலவாணி தாயினுடைய பங்கயமான பாதங்களை போற்றி ஏற்றிக்கொண்டு வேண்டுவார் வேண்டும் வரமனத்தையும் அள்ளி பொழிகின்ற தாவடிதெற்குகொக்குவில் ஸ்ரீஆதிகாளி அம்பாளுடைய பொற்பாத கமலங்களையும் போற்றி ஏற்றிக்கொண்டு எம் பெருமாட்டுடைய மகோத்சவ பெருவிழாவுடைய இன்றைய மகா உன்னதமான வேட்டை திருவிழா இன்னும் சொற்ப நேரத்திலே ஆரம்பிக்க இருக்கின்றது. இந்த வேட்டை திருவிழா என்று சொன்னால் மிருக யாத்திரை, மிருக யாத்திரை திருவிழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எம்பெருமானுடைய அந்த கருணை நிறைந்த அல்லல் அருள்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்மா ஞானக்கரியாக அழகாக இந்த அற்புதமாக பக்தி நிறைந்த நல்லருள் தருகின்ற ஆதிகாளி அம்பாளுடைய திருவருள் தருகின்ற எம் பெருமாட்டுடைய வேட்டை திருவிழாவானது சரியாக மூன்று முப்பது மணியளவிலே ஆலயத்திலே ஆரம்பிக்க இருக்கின்றது. சகல அடியோர்களும் எம் பெருமாட்டி கருணை நிறைந்த ஆதிகாளி தாயாக வேண்டுவாறு வேண்டும் வரமனத்தையும் அள்ளி பொழிகின்ற தாயிற் சிறந்த தயவான தத்துவனாக இருக்கின்ற எம் பெருமாட்டி அல்லவா உலகத்து நாயகியே எங்கள் ஆதி காளி அம்மா எங்கள் ஆதி காளியம்மா உன்பாதம் சரண் புகுந்தோம் எங்கள் ஆதி காளியம்மாள் என்று சைவ அடியோர்கள் எல்லோரும் இன்றைக்கு எம்பெருமாட்டி வேட்டையாடி மிருக யாத்திரையாடி எங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட நோய்கள் பிணிகள் எல்லாம் நீக்கி இன்றைக்கு ஆதிகாளி அம்பாள் சகல அடியோர்கள் எல்லோருக்கும் இனிய திருவருள் தருகின்ற தாயாக இந்த இடத்தில் இருக்கின்றாள் அல்லவா. தன்னை நாடி வருகின்ற அடியோர்கள் எல்லோருக்கும் எம்பெருமாட்டுடைய இன்றைக்கு சைவ மக்களுடைய புனிதமான நன்னாளிலே எம் பெருமாட்டுடைய வேட்டை திருவிழா இன்னும் சொற்ப நேரத்திலே மூன்று முப்பது மணியளவிலே ஆலயத்திலே நடைபெற இருக்கின்றல்லவா. ஆலயத்துடைய பிரதம குருவாக சிவஸ்ரீ ஈனா சுகுமார குருக்களும் மகோத்சவத்துடைய பிரதம குருவாக சிவஸ்ரீ நாகேந்திர திவாகர குருக்களும் ஆலய பூசகராக லோகேஸ்வரன் ஐயா அவர்களும் இந்த ஆலய குருமார்களாக ஸ்ரீ வடபத்திரகாளி அம்பாள் தேவஸ்தான ஆலய கர்த்தா பிரமஸ்ரீ சைதர சர்மா ரவி ஐயா அவர்களும் மங்கள வாத்திய இசைனை ஆனந்தம் குழுவினர் கோண்டாவிலும் ஒளி ஒளி அமைப்பினை தேவஸ்தான அன்பர்களும் பூமாலை அலங்காரத்தை திரு விஜயகுமார் ஆகியோரும் இந்த எம்பெருமாட்டுடைய வேட்டை திருவிழாவுடைய பன்னெண்டாம் திருவிழா உபயகாரர்கள் வேட்டை திருவிழா உபயகாரருடைய சிறப்பான அந்த வழிநடத்திலே எம்பெருமாட்டுடைய வேட்டை திருவிழா மிக அற்புதமாக நடைபெற இருக்கின்றனவா. இன்றைய வேட்டை திருவிழாவுடைய ஒளி ஒளி அமைப்பினை என் குமார் அவருடைய அந்த நெறிப்படுத்தலிலே ஒளி ஒளி அமைப்பினை வழங்கி கொண்டிருக்கின்றார் என் குமார். மின்சார அமைப்பை வை சந்திரன் அவர்களும் இன்றைய வேட்டை திருவிழா உபயகாரராக ஆர் ரகு அவர்களும் இணைந்து ஆதிகாளி அம்பாள் எல்லா இடங்களிலும் எங்கும் எவையும் எடியிருள் நீர்போல் தங்கம் அவன்தான் தனியென்று எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற தாயாக எம் பெருமாட்டுடைய நல்லருள் தருகின்ற ஆதிகாளி அம்பாள் அல்லவா. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே மோகா முகத்திற்கிளையவளே மாத்தவளே உன்னையன்று மற்றோர் தெய்வம் வந்திப்பதே என்று எமக்கு எல்லோருக்கும் இனிய அருள் தருகின்ற தாய்.
வேட்டை திருவிழா நிகழ்வுகள் ஆரம்பிக்க இருப்பதால் சகல அடியோர்களும் வீட்டில் இருக்கின்ற அடியோர்கள் எல்லோரும் விரைவாக இந்த வேட்டை திருவிழா நிகழ்வுகள் இன்னும் சொற்ப நேரத்திலே அம்பிகை ஆலய உள்வீதி பிரகாரமாக எழுந்தருளி வேட்டையாடி எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவ வினைகள் எல்லாம் இன்றைக்கு நீக்குகின்ற விழா ஆரம்பிக்க இருக்கின்றது. எல்லோரும் அம்பிகையுடைய நல்லருளை பெற்றுவோம்.